ஐயோ
எப்படி இருக்கீங்க?
மிஸ், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். என்ன எப்படி இருக்கீங்கம்மா?
நல்ல சுவாமி மிஸ்.
என்ன விக்கிறீங்க இன்னைக்கு வரலாறையா?
கீரை மிஸ், வாங்கிட்டு போங்க.
தாங்க தாங்க தாங்க, அதை அப்படியே பேக்ல போடுங்க. இங்க எல்லாம் விழுது. அல்ல என்ன
உங்களை கண்ட பதஷ்டத்துல எனக்கு ஒண்ணுமே செய்ய.
எனக்கு தான் தெரியுமே. வேணாம் தாங்க, நீங்க தான் கூடையே பிடிச்சிட்டு நிக்கணும்.
ரெண்டு ரெண்டு கொடை இருக்கு, ரெண்டு கொடை இருக்கு. ஒரு கொடை பிடிச்சிக்கிங்க.
உங்களுக்கு தான் சுகம் இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன்.
இந்த ஒரு கொடை வச்சிருக்கேன், பிடிச்சிக்கிங்க.
ஏறி வச்சிருக்கீங்களா? ஓகே, கூடைய எடுங்க.
ஆ,
Thank you.
என்ன வந்து மிஸ் ஆரம்பத்திலேயே தெரியும்.
தெரியும்.
என்னோட உயிரை காப்பாத்தினது இந்த மிஸ் தான். இன்னைக்கு எடுத்துக்க போனா நீங்க ஒரு கடவுள்னு தான் நாங்க சொல்ல இருக்கணும் மிஸ்.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை.
ஏன் தெரியுமா மிஸ், என்ன என் உயிரை காப்பாத்துனீங்க மிஸ் நீங்க.
சரி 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 சரி, கவனம்.
அதனால எனக்கு மறக்கவே இயலாதுங்க மிஸ் உங்களை மட்டும் என்னால வாழ்க்கையில.
சரி சரி சரி, நல்லா மெலிஞ்சிட்டீங்க. ஆனா நீங்க நீங்க இப்படி மலையிலையும் இதுலயும் இருந்தா எப்படி?
அதுதான் மிஸ்,
சரி வாங்க, நான் உங்களை வீட்டை அனுப்ப போறேன். இதுல எத்தனை இருக்கு வேற? தாங்க தாங்க, எல்லாத்தையும் தாங்க. நாலு நாளா போடுங்க, போட்டு கணக்க சொல்லுங்க.
நினைக்கவே இல்லை மிஸ் நீங்க வருவீங்கன்னு. ஆனா நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க மிஸ்.
எதிர்பார்க்கல தானே? ஏன்னா தூரத்துல நீங்கன்னு தெரியல எனக்கு. கொஞ்சம் கிட்ட வரும்போதுதான் அடி ப- பத்மாவதி நிக்கிறாங்க அப்படின்னு.
ஆமா மிஸ், இல்ல அதனால தானே இந்த மிஸ் நான் வாய்ஸ்ல கூட போட்டேன், இப்படி சரி கண்டுட்டு போங்க மிஸ்.
ஏ, ஆமா, நான் ஃப்ரீ எண்டா வந்துரும்.
ஏன்னா நான் ஆப்ரேஷன் பண்ணுனதுல இருந்து நான் உங்களை கண்ட காங்கவே இல்லை மிஸ்.
ஆமா, பார்க்க கிடைக்கல என்ன?
அதுதானே. ஆ சரி மிஸ், சரி மிஸ், கணக்கு பார்த்துக்கிங்க மிஸ்.
இருட்டுக்கு முதல் கீழே இறங்கிடணும்.
உங்கள்கிட்ட நாங்க என்ன மிஸ் கணக்கு கேட்கறது?
சொல்லுங்க சொல்லுங்க, கணக்கு சொல்லுங்களேன், கணக்கு சொல்லுங்களேன்.
முந்நூறுங்க மிஸ், நூறு ஆறுநூறுங்க, ஆறு மூணு ஒம்போதுங்க,
ஆ ஆ ஆ ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி அஞ்சூறு, அவ்வளவுதானா?
ஆயிரத்தி இரநூறு.
அப்ப எல்லாம் காலியா? சரி, பே இதுல வச்சிருவோம். நான் ஒன்று ஒன்றா தான் கொண்டு போகலாம்.
இல்லைங்க மிஸ், நான் வைக்கிறேன்.
இல்ல இல்ல பரவாயில்ல. கார் ஃபுல்லா வல்லாறு.
நல்லா எல்லாம் வந்து போகுது மிஸ்.
ஆ அந்த அந்த ரெண்டையும் போடுங்க, அதையும் தாங்க, அதையும் தாங்க.
என்ன விட்ட
அப்புறம் இதுலயே நிப்பீங்க நீங்க. இன்றைக்கு இன்றைக்கு ஆஃப் உங்களுக்கு, போங்க வீட்டை.
போக மாட்டேன்ட்டு அனுப்பி விடுறத பாரு.
ஆ அந்த ஒன்றுக்காக நிப்பீங்க பிறகு. ஓகே, போயிட்டு வரேன், வச்சுக்கோங்க.
ம் ம்
பாய். சரியா, வரேன். பாயா, பாய் பாய் பாய்.
பாய் மிஸ், பாய்ண்ணா.